Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறத, தீபாவை வந்து வரலங்கிறத கவலையாக வந்து இருக்காங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க கீதா. எல்லாரும் என் மேலே இவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்க, இந்த குடும்பத்துக்கு நான் ஏதாவது செய்யணும்னா கண்டிப்பாக வந்து தீபா இந்த வீட்டுக்கு வர்றது தான் கரெக்டு. நான் தும்பா கிட்ட போய் பார்த்துட்டேன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு தீபாக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடாது, அதுதான் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு அப்படியே வந்து குடுக்குன்னு வெளியில் வந்து வராங்க. வந்தோன்னு வந்து தும்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, நானே அந்த இடத்துக்கு வந்துடுறேன்னு அட்ரஸ் வந்து வாங்கிடுறாங்க. என்ன கரெக்டாக வந்து வந்துருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ மட்டும் வரலன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துட்றாங்க. ஐயோ என்ன இவ திடீர்னு லெட்டர்லாம் எழுதி வைக்கிறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த லெட்டரை எடுக்கலான்னு போகிறாங்க. திருப்பி வந்து கீதா வந்து ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. கார்த்திக் சார் இந்த லெட்டரை படிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த வீட்டை விட்டு போகணும், அப்படி போனால் மட்டும்தான் தீபாக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கீதா சரி போகலான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் கீதா மட்டும் வெளியில் வந்து போகிறாங்க. ஐஸ்வர்யா வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த லெட்டரை வந்து படிக்கிறாங்க. படித்தோன்னா அவங்களுக்கே வந்து தூக்கி வாரி போட்டுது, என்னடா அவ இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கா, நம்ம போட்ட திட்டத்தையே வந்து தவிடுபடி ஆக்கிட்டாலே இவ கீதா இருக்கிறத பற்றி எனக்கு துளி கூட வருத்தம் இல்லை, ஆனால் தீபா திருப்பியும் வந்து வீட்டுக்கு வந்துட்டானா எனக்கு ஆப் ஆகிடும், அதனால தானே தும்பா கிட்ட தீபாவை வந்து கீதான்னு சொல்லி அங்கே வந்து சிக்க வச்சுருக்கேன், இப்போ என்னடா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி இந்த விஷயத்தை நம்ம கார்த்திகிட்ட சொல்லி கீதாவை தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா உடனே வந்து என்ன ஆச்சு, நீங்கள் உடனே வீட்டுக்கு வாங்க, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன விஷயம், நீங்கள் உடனே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே குடுகுடுன்னு கார்த்தியும் வராங்க வீட்டில். அத்தை கீதா வந்து என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு போயிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் வந்து இன்ஃபார்ம் பண்ணலான்னு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டோம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன கையில் லெட்டர் வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னே கீதா வந்து நம்மளை எல்லாரையும் ஏமாற்றிட்டு போயிட்டா. என்னது நம்ம எல்லாரையும் ஏமாற்றிட்டு போயிட்டால, அவள் ரொம்ப எமோஷனலாக வந்து உருக்கமாக வந்து லெட்டர் வந்து எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி லெட்டர் வந்து படித்தோன்னே, ஏமா கீதாவும் என்னோட பொண்ணு மாதிரி தானம்மா, நான் வந்து தீபா வந்து வேணும்னு சொல்லி ரொம்ப வந்து மனசு கஷ்டப்பட்டதெல்லாம் உண்மை வாஸ்தவம் தான். ஆனால் அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கீதா வந்து போனாதான் தீபா வருவா அப்படின்னு சொல்லிட்டு தும்பா கிட்ட வந்து பார்க்கலான்னு சொல்லி போயிருக்காளே, இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி வந்தோன்னே குடுக்குன்னு வராங்க. என்ன ஆச்சு, ஐஸ்வர்யானி வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஆமாப்பா ஒரு முக்கியமான ஆதாரத்தை வந்து கொடுத்துருக்கா, கீதா வந்து நம்மளை எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டா, தீபாவை நினச்சி நம்ம வேதனையோடு இருந்தோம்ல, நான் பரிகாரம்லாம் பண்ணல, அவள் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆண்டி நான் உங்களை வந்து அம்மாவாக தான் பார்த்தேன், நான் வந்து தும்பா கிட்ட போயிட்டேன்னா தீபாவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு அவள் மாட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு அவள் மாட்டு போயிட்டாப்பா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா நான் பார்த்துக்கிறேன். ஆமாம் கார்த்தி, கீதா வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எதுக்கு பர்டிகுலராக வந்து தீபா வந்து காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க? அன்னைக்கும் தும்பாக்கும் ஆல்ரெடி வந்து ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, இவங்க தான் வந்து க்ளூ கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அப்போனா தீபாவை இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. வந்தாங்கன்னா ஏதோ இவங்களை பற்றின இருக்கிற விஷயம் வந்து வெளியில் வரும்னு நினச்சி தான் இப்படியெல்லாம் வந்து கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரி பார்த்துக்கிறேன் அண்ணி, நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்ன இவன் நம்ம ஆல்ரெடி வந்து தும்பாவும் நானும் சக்தி வீட்டிலேருந்து வெளில வந்ததை கார்த்தி பார்த்துருப்பான், அதனால தான் இன்டெரக்டாக வந்து பேசுகிறான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப கீதாவை தேடி வந்து போயிட்டுருக்காங்க. சரவணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி கீதா வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, அதுவும் தும்பாவை பார்க்க. என்ன கார்த்தி அவங்க இப்படி பண்ணி வச்சுருக்காங்க? இல்லை எங்கள் குடும்பத்து மேலே அளவு கடந்த அன்பு பாசம் அவங்களும் வச்சுருக்காங்க. இப்போ எங்கள் அம்மா வந்து கீதாவுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது, தீபாவுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்து வேதனையோடு எங்கள் அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி கார்த்தி, நம்ம தெரிஞ்ச அளவு வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருப்போம், தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் காரில் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. கீதாவோட நம்பர் இதான் அப்படின்னு சரவணன்ட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. இப்போ கடைசியாக வந்து கீதா வந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க தும்பாக்கு. அப்போ நான் தும்பாவோட லொக்கேஷன் கண்டுபிடிச்சிடலாம்ல? ஆமாம் கார்த்தி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை வந்து கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல சரவணன் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரிங்கள்ட்ட உடனே அவங்க வந்து கார்த்திக் செல்லுக்கும் அவங்க செல்லுக்கும் வந்து லொக்கேஷன் வந்து அனுப்பிச்சிடுறாங்க. கார்த்தி வா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் இருக்கேன்னொன்னே சரவணன் வந்து கார்த்தி காரில் வந்து ஏறுறாங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கார்த்தி வந்து நம்ம அவங்கள வந்து தடுத்தாகணும், தும்பாவை வந்து பார்க்கறதுக்குள்ளே வந்து கீதாவை திருப்பி நான் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும், அதுதான் என்னோட திட்ட விட்டோங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தும்பாவை நம்ம எதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சரவணன் வந்து கேட்கும்போது கண்டிப்பாக வந்து பண்ணணும், ஆனால் அதுக்கு நம்ம கிட்ட வந்து ஆதாரம் எதுவும் வேணும்ல அப்படின்னு சொல்லும்போது கீதா கிட்ட பேசி ஆதாரம் எதுவும் இருக்கா, இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்கள நிரபராதிங்கிற மாதிரி நிரூபிச்சாகணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம காப்பாற்றி ஆகணும்ல, கீதாவையும் காப்பாற்றணும், தும்பா கிட்டேருந்து எல்லா பிரச்சனையும் வந்து தீரணும்னா தும்பாவை நம்ம கரெக்டாக வந்து கார்னர் பண்ணாதான் உண்டுன்னு கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சரவணன் வந்து கார்த்திகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அபிராமி அம்மா வீட்டில் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இந்த பிரச்சனையிலேருந்து என் மருமகளையும் காப்பாற்றணும் கீதாவையும் காப்பாற்றணும், அம்மா எதுக்குமா வந்து சோதிக்கிற, தீபா மாதிரி ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து என்னை வந்து காப்பாற்றினேன், தீபா ஆல்ரெடி வந்து தாலியை கழட்டி வச்சு என்னை வந்து காப்பாற்றினா, கடைசியில் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்குறியே, அதுவும் என்னை வச்சு நான் கஷ்டப்படுறேங்கிற ஒரே காரணத்தினால்தான் வந்து இது மாதிரி கீதா வந்து வெளியே போயிருக்காளா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே மனசுக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அபிராமி அம்மா வந்து ஒன்று அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி தான் மீனாட்சியும் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, கண்டிப்பாக வந்து கீதா வந்துடுவா. ஆமாம்மா கண்டிப்பாக வந்து கீதா வந்துடுவா, கீதா வந்து காப்பாற்ற தான் கார்த்தி வந்து போயிருக்காங்க, முன்கூட்டியே இதை நான் பார்த்துருக்கணும், பார்க்காம விட்டேன். என்ன ஐஸ்வர்யா நீ இது மாதிரிலாம் செய்யவே மாட்டியே, நீ என்ன இவ்வளோ பாசிட்டிவாக வந்து மாறிக்கிட்டு இருக்க, நல்லது செய்கிறது குத்தமா, கார்த்திகிட்ட இந்த தகவலை வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சரி சரி அதுவும் பார்க்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த.